Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் பதினெட்டாம் சங்கீதம் நாற்பத்தெட்டாம் வசனம். அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறவர். ஹல்லேலூயா. இங்க சங்கீதங்களின் புத்தகம் பதினெட்டாம் சங்கீதத்துல தாவீதின் சங்கீதம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தாவீது என்ன பாடல் பாடுறார் கர்த்தரை நோக்கி? ஆண்டவரே, நீரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், சத்துருக்களுக்கு விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமா எழும்புகிறவர்கள் மேல் நீர் என்னை உயர்த்துகிறவர், அது மட்டும் கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்பு வைக்கிறவர். நம்ம ஆண்டவர் யாரு? விலக்கி விடுவிக்கிறவர், அவர் எதிரிகளுக்கு மேலாக விரோதமா எழும்புகிறவர்களுக்கு மேலாக உயர்த்துகிறவர், கொடுமையான மனுஷனுக்கு தப்பு வைக்கிற ஆண்டவர். இந்த சங்கீதக்கார தாவீதின் அனுபவம் எப்படியாப்பட்ட அனுபவம், எவ்வளோ வலியோடு எவ்வளோ வேதனையோடு, எந்த பாதையில எந்த வழியில் அவர் கடந்து வந்தால் இப்படியாப்பட்ட காரியங்களை தேவனுக்கு முன்பாக சொல்லுவார். ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு முன்பாக இந்த பூமியில வாழ்கிற ஆண்டவரே, எவ்வளோ மனுஷர்கள் மத்தியில நான் வாழ்ந்தாலும் நீங்க தான் ஆண்டவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், விலக்கி விடுவிக்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விலக்கி விடுவிக்கிறவர், என்னை உயர்த்துகிறவர். அவங்களுக்கு மேலாக என் விரோ என்னை விரோதிக்கிறவர்களுக்கு மேலாக நீர் என்னை உயர்த்தி வைக்கிறவர். கொடுமையான மனுஷனுக்கும் மனுஷிக கண்ணிகளுக்கும் மனுஷிக வல்லமைகளுக்கும் கொடுமையான மனுஷனுக்கும் அவனுடைய ஆயுதங்களுக்கும் அவனுடைய எண்ணங்களுக்கும் நினைவுகளுக்கும் என்னை விடுவிக்கிறவர், என்னை தப்பு வைக்கிறவர் நீர்தான். எந்த சூழ்நிலையில் எழுதப்பட்ட சங்கீதம் இந்த சங்கீதம் பதினெட்டாம் சங்கீதம் ஹெட்லைனை வாசிக்கும் போது பார்த்தா, ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைகளுக்கும் விடுவித்து விடுவித்த நாளில் பாடினது. சவுலின் கைக்கும் எல்லா சத்துருக்களின் கைக்கும் விடுவித்த நாளில் பாடினது. அவரை விடுவித்த கர்த்தர் யாரு? எதன் எந்த பாதையிலிருந்து விடுவித்தார்? எந்த கண்ணிலிருந்து விடுவித்தார்? பொல்லாத துஷ்ட மனிதர்களுக்கும் துஷ்ட ஆயுதங்களுக்கும் எப்படி விடு விடுவித்தார் என்று தாவீது இங்க ஒரு பாடல் பாடுறாரு. இன்னொரு சங்கீதங்களை வாசிக்கலாம். சங்கீதம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் அந்த ஹெட்லைனை வாசிக்கும் போது, தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம். அபிமெலேக்கால துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம். தாவீது அருமையான வாழ்க்கை வாழ்ந்தாரங்க. துரத்தி விடப்பட்ட நிலைமையில பாடின ஒரு சங்கீதம். இன்னொரு சங்கீதம் ஹெட்லைன் வாசிக்கலாம். சங்கீதங்களின் புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் சங்கீதம், அந்த ஹெட்லைனை வாசிக்கிறேன். சவுல் தாவீதை கொல்லுவதற்காக கொல்லுவதற்காக ஏவலாட்களை அனுப்பின போது அல்தஷ்கேத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க அவன் பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த ஒப்புவித்த மிக்தாம் என்னும் சங்கீதம். தாவீதை கொல்லுவதற்கு ஏவல் ஆட்களை அனுப்பின போது, ஒரு ராஜா தாவீதை கொல்லும்படி ஏவல் ஆட்களை அனுப்பின போது அவர் தேவனை நோக்கி ஒரு பாடலை, இப்படிப்பட்ட பாடலை ஏன் தாவீது பாடினார்? அந்த சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல ஒன்று இரண்டு வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்க. என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என் மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்துல வையும். எவ்வளோ ஒரு வேதனைங்க ஆண்டவரே. எந்த மனுஷ உதவியும், கூட இருக்கிறவங்க உதவியும், உறவுகளோட உதவியும், குடும்பத்தாருடைய உதவி நாடல ஆண்டவரே, எப்போதும் நான் விழும்போதும் நான் எழும்போதும் எனக்கு சகாயம் பண்ணுகிற கர்த்தர் நீங்க தான் ஆண்டவரே. என்னை நான் விழும்போது என்னை தூக்கி எடுக்கிற கர்த்தர் ஆண்டவரே. நான் சாயும் போதும் எனக்கு தோள் கொடுக்கிற கர்த்தர் நீங்க தான் ஆண்டவரே. நீங்க தான் ஆண்டவரே. அக்கிரமக்காரருக்கு என்னை தப்புவித்து ரத்த பிரியரான மனுஷனுக்கு என்னை விலக்கி ரட்சியுங்க. ஹல்லேலூயா. தாவீதோட நிலைமை இப்ப நல்லா தெரியுதுங்களா? தாவீதோட நிலைமை எப்படி இருக்கு பாருங்க. இந்த சங்கீதம் பதினெட்டாம் சங்கீதம் முழுமையா வாசிக்கும் போது அவர் பாருங்க, அந்த என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்குன கர்த்தர், என் சத்துருக்களை பின்தொடர்ந்து அவர்களை பிடிப்பேன், அவர்களை நிர்மூலமாக்கும் வரைக்கும் திரும்பேன், அவர்கள் எழுந்திருக்க மாட்டாதபடிக்கு என் பாதங்களின் கீழ் விழத்தக்கதாக அவர்களை வெட்டினேன். யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடை கட்டினீர் ஆண்டவரே. ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குறீர். நான் அறியாத ஜனங்கள் என்னை சேவிக்கிறார்கள். எனக்காக பழிக்கு பழி வாங்கி ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவன் நீங்க தான் ஆண்டவரே. ஆண்டவர் எப்படியா இருந்தார்? அவர் ஒரு யுத்த மனுஷனா இருந்தாருங்க. அவர் ராஜாவாய் உயரத்துக்கு முன்பாக தாவீது அனுபவித்த வேதனைகள், வலிகள் எண்ணிக்கை கடங்கானது. சவுலினால் அபிமெக்கலான அவர் அவர் ஓ ஓடின ஓட்டம் தாங்க. அவர் ஓடின ஓட்டம்லாம் பெரியதுங்க. அவரோட பேக்ரவுண்டெல்லாம் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலைங்க. ஆனால் அதின் மதிலும் தேவன் தன்னை எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பார், விடுவிப்பார். எதிராக எழும்பும் அனைவரை விட கர்த்தர் நம்மளை உயர்த்தி கொடிய மனிதர்களிலிருந்து தன்னை காப்பாற்றுவதாக கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கும் இன்னைக்கு அநேக சூழ்நிலைகள் நம்ம கடந்து வரோம். அதனால தான் தாவீது சொல்றாரு, என்ன சொல்றாரு? இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். ஹல்லேலூயா. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் அதை கேட்டு அவனுடைய அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சிக்கிறவர். அன்பு தேவஜனமே, நீங்க உங்க இடுக்கண்லேருந்து நீங்களை உங்களை ரட்சிக்கிற தேவனை பூமியில ஒருவர் உண்டு என்பதை சங்கீதக்கார தாவீது அறிந்தது போல இன்றைக்கும் எத்தனையோ இடுக்கண்கள் அகப்பட்டு கொண்டிருக்கிற உங்களை இனி விடுவிக்க வல்லமுள்ள தேவனை நீங்க நோக்கி பாருங்க. தாவீதை போல வல்லமுள்ள தேவனை நோக்கி பாருங்க. அதனால தான் பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும், கொடுமை உள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும் தாவீது ஜெபம் பண்ணினார். இன்னொன்னு, துன்மார்க்கருடைய கைக்கும் என்னை நீங்களாக்கி கொடியவனுக்கும் என்னை ரட்சியும், அவர்கள் என் நடையை கவிழ்க்க பார்க்கிறார்கள்.
சுத்தி சுத்தி அவருக்கு கண்ணி வழிகள், வேதனை நிறைஞ்ச பாதைகள். அதன் மத்தியிலும் இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவனுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் ரட்சிக்கிற ஒருவர் உண்டு என்பதை சங்கீதக்காரர் தாவீது அறிஞ்சார். அதனால தான் சங்கீதம் அந்த முப்பத்தி நான்காம் சங்கீதத்துல, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அன்பு தேவஜனமே, எல்லா பயத்துக்கும் அவரை நீங்களாக்கி விட்ட கர்த்தர் அவர். அவர் கர்த்தரை தேடினதுனால கர்த்தர் அவருக்கு செவி கொடுத்து அவரை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் தாவீதை போல கர்த்தரை தேடுங்க. அவர் உங்களுக்கு செவி கொடுத்து உங்களுடைய எல்லா பயத்துக்கும் உங்களை நீங்களாக்கி விடுவித்து உங்களை நீங்களாக்கி விடுவித்து விரோதிக்கிறவர்கள் மேல் உங்களை உயர்த்தி கொடுமையான எண்ணங்களுக்கு, கண்ணிகளுக்கும், வல்லமைகளுக்கும் உங்களை தப்புவிப்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. தாவீதை உயர்ந்த அடைக்கலத்தை வைத்தவர் அப்பா. அது போல சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளையும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆண்டவரை நாற்பது ஆண்டுகள் ராஜாவாய் அவரை உயர்த்தி ஜாதிகள் மத்தியில் ஜனங்கள் மத்தியில் உயர்த்தின கர்த்தர் அப்பா நீங்க. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். ராஜ்யபாரத்தை தாவீதோட கரங்களை கொட்டி ஜனங்களை அவருக்கு கீழ்ப்படுத்தின கர்த்தர் நீங்க ஆண்டவரே. எவரையும் மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் பலப்படுத்தவும் முடிய ஆண்டவரே உம்மால் ஆகும்பா. அதற்காக நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு எந்த சூழ்நிலை உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருப்பார்களானால் இன்றைக்கு பொல்லாத கண்ணிகள் இந்த இடுக்கண்கள் விடுவிக்கிற நாங்கள் கர்த்தரை தேடுகிறோம் ஐயா. நீங்கள் செவி கொடுத்து அவர்களை விடுவிப்பீர். அதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, உங்கள் பாரமெல்லாம் கர்த்தர் சமூகத்தில் இறக்கி வைங்க. அவர் செவி கொடுத்து உங்களை நீங்களாக்கி விடு விடு நீங்களாக்கி விடுவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.